அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நிச்சயமாக அது நாளை மறுமையில் அதை ஓதியவருக்கு பரிந்துரை செய்யும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்பவரையும் குர்ஆனையும் நாளை மறுமையில் கொண்டு வரப்படும். குர்ஆனின் இரண்டு சூறாக்கள் அல் பக்ரா, ஆலு இம்ரான் முன் வந்து அந்த இரண்டையும் ஓதியவருக்காக அல்லாவிடத்தில் வாதாடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுத்தவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆனை உரிய முறையில் ஓதி அதன்படி செயல்படுபவர் நாளை மறுமையில் சங்கையான உயர்ந்த மலக்குகளுடன் இருப்பார். கஷ்டப்பட்டு திக்கி திக்கி ஓதுபவருக்கு 2 மடங்கு கூலி கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து, அதாவது குர்ஆனிலிருந்து யார் ஒரு எழுத்தை ஓதுகின்றாரோ அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஒரு நன்மை செய்தால் அதை 10 மடங்காக்கப்படும். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து என்று நான் கூற மாட்டேன். அலிஃப் என்பது ஒரு எழுத்தாகும், லாம் என்பது ஒரு எழுத்தாகும், மீம் என்பது ஒரு எழுத்தாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவருடைய உள்ளத்தில் குர்ஆனில் கொஞ்சம் கூட மனனம் இல்லையோ அவருடைய உள்ளம் பாழடைந்த வீட்டைப் போல் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். படித்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் குர்ஆனை அல்லாஹ் நமக்கு அருளினான். உங்களை மரணம் வந்தடைவதற்கு முன் தெரிந்தவர்களிடம் சென்று குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற பல சகோதர சகோதரிகள் குர்ஆனை சரளமாக ஓதவும் அதன்படி செயல்படவும் செய்கின்றார்கள். நாமோ பரம்பரை பரம்பரையாக முஸ்லிம் என்று கூறிக்கொண்டு நமது வழிகாட்டியாகிய குர்ஆனை பற்றி எதையும் தெரியாதவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான்: திட்டமாக நாம் குர்ஆனை உபதேசம் பெறுவதற்காக எளிதாக்கி இருக்கின்றோம். ஆகவே அதனை கொண்டு படிப்பினை பெறக்கூடியவர் உண்டா? மேலும் அவர்கள் இந்த குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? அல்லது அவர்கள் இதயங்களின் மீது பூட்டுக்கள் போடப்பட்டுவிட்டனவா? நாம் இந்த குர்ஆனை படித்து விளங்கி அதன்படி செயல்பட வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி செயல்படாதவர்களின் உள்ளங்கள் மீது பூட்டுகள் போடப்பட்டு விட்டனவா என்று கேட்கின்றான். அப்படி அவர்களின் உள்ளங்கள் மீது பூட்டுகள் போடப்படவில்லையே, ஏன் அதை படித்து செயல்படாமல் இருக்கின்றார்கள் என அல்லாஹ் நமது சிந்தனையை தூண்டும் கேள்வியை கேட்கின்றான். ஆகவே குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுங்கள். அதன் கருத்துக்களை தர்ஜமத்துல் குர்ஆனின் மூலம் விளங்கி படியுங்கள், அதன்படி செயல்படுங்கள். ஒரு எழுத்தை ஓதினால் குறைந்தது 10 நன்மை கிடைக்கின்றது. ஒரு நாளில் எத்தனையோ எழுத்துக்களை படிக்க நமக்கு வாய்ப்பிருக்கின்றது. சந்தர்ப்பத்தை தவற விடாதீர்கள். குர்ஆனை படித்து அதன்படி நடந்து ஈருலக வெற்றி பெற அல்லாஹ் நம் அனைவருக்கும் வாய்ப்பளிப்பானாக.